Dhivya Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் சிறப்பான ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, வர இருக்கக்கூடிய குரோதி வருஷத்தில் நடைபெற இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் இப்போது சிந்திக்க இருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது வரக்கூடிய மே மாதம் 1ஆம் தேதி 2024 அமைய இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு சிறப்பான ஒரு பெயர்ச்சியை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். தனித்தனியாக 12 ராசிகளுக்கும் உண்டான பலன்களும் வரக்கூடிய சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2024 புதன்கிழமை சூரிய உதயாதி நாழிகை 17.50 நாழிகைக்கு பகல் 1 மணி அளவில் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இது திருக்கணித ரீதியின் அடிப்படையாக சொல்லக்கூடியது. வாக்கியத்தின் அடிப்படையில் அதே தினத்தில் 28.22 நாழிகை, அதாவது சுமாராக மாலை 5 மணி அளவில் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் என்கின்ற ஒரு தகவலின் அடிப்படையில் பொதுவாக இருக்கக்கூடிய சில பலன்களை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். மேஷராசி இந்த குரு பயிற்சியாகப்பட்டது குரோதி வருஷத்தில் நடக்க இருக்கும் மே மாதம் 1ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு செல்கிறார். இதில் மேஷராசிக்கு நடக்கக்கூடிய சுபபலன் என்ன என்பதை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த மேஷராசி என்பது அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் வரை இருக்கக்கூடிய ராசியாக இருப்பதால் செவ்வாயினுடைய அதிபத்தியத்தை கொண்ட இந்த ராசி ஜென்ம ராசியில் இருந்த குரு பகவான் ஜென்ம குரு விலகி 2ஆம் இடமாக இருக்கக்கூடிய குடும்பம், கல்வி, வாக்குஸ்தானத்துக்கு செல்கிறார். இதனால் இந்த ராசிக்கு என்ன நன்மை நடக்கும் என்று பார்த்தோமேயானால் 80 விழுக்காடு சுப பலனை அடையக்கூடிய ராசியாக மேஷராசி அமைகிறது. காரணம், இந்த ராசிக்கு இருக்கக்கூடிய 6ஆம் இடம், அதாவது ருண ரோக சத்துருஸ்தானம், 8ஆம் இடமாக இருக்கக்கூடிய வியாதியினுடைய நிலை மற்றும் சில முக்கியமான விஷயங்களை ஆராயக்கூடிய இடமாக அது இருக்கிறது. அது மட்டுமல்லாது 10ஆம் இடம், இந்த 3 இடங்களையும் 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்ப்பதால் இவர்களுக்கு தொழில் மேன்மை ஏற்படும், வியாதிகள் விலகும், கடன் தொல்லை தீரும், அனைத்து விதமான தோஷங்களிலிருந்தும் விடுபடுவார்கள். ருண ரோக சத்ரு அப்படிங்கக்கூடிய எதிரிகள் தொல்லைகளிலிருந்தும் இவர்கள் விடுபடக்கூடிய ராசியாக இருப்பார். ஜென்மகுருவில் இருந்து சில பல துன்பங்களை அனுபவித்திருந்தாலும் இவர்களுக்கு இப்பொழுது இதிலிருந்து விடுபடக்கூடிய ராசியாக அமைகிறது. அது மட்டுமல்லாது மேஷராசியை பொறுத்தவரை மனதில் நினைத்த அனைத்து விதமான காரியங்களிலும், அதில் குறிப்பாக பெண்கள் சங்கல்பித்த அனைத்து விஷயத்திலும் வெற்றி அடையக்கூடிய ராசியாக இந்த மேஷராசி அமைகிறது. இந்த மேஷராசியில் பிறந்திருக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் எல்லா விதத்திலும் ஏற்றமும் சுபகாரியத்தில் இருந்த தடைகள் நீங்கி ஆண்களுக்கு அயல்நாடு சம்பந்தமாக இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் கிடைத்து எல்லா விதத்திலும் ஏற்றமும் சுபபலனும் அடைவார்கள். இதில் இப்பொழுது இவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம், சிறு சிறு உடம்பில் வரக்கூடிய நோய்கள் வந்து தொற்றுவதற்கு, அதாவது தொற்று நோய்கள் இல்லை என்றால் இரத்த சம்பந்தமான வியாதிகள் சிலது வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். அதற்கு குலதெய்வ வழிபாடுகள் செய்வது சிறப்பு பலனாக இருக்கும். வியாழக்கிழமைகளில் அரசமரத்தடியில் 2 நெய் விளக்கு ஏற்றி வைத்து கந்தகுரு கவசம் பாராயணம் செய்து 10 முறை அரசமரத்தை பிரதட்சணம், அதாவது காலையில் குருஹோரை என்று சொல்லக்கூடிய 6 முதல் 7:15 மணிக்குள்ள இருக்கக்கூடிய குருஹோரையில் பிரதட்சணம் செய்து மௌனமாக பிரதட்சணம், அதாவது அன்று தலை ஸ்நானம் செய்துவிட்டு பரிகார பூஜைகள் செய்யும் வரை யாரிடமும் பேசாமல் மௌனமாக இருந்து இந்த பிரதட்சணத்தை செய்து வந்தால் இந்த குருவால் நடக்கக்கூடிய புண்ணிய பலன்கள் முழுமையாக அடைந்து வியாதிகளிலிருந்தும் விடுபடக்கூடிய ராசியாக மேஷராசி அமையும். இந்த மேஷராசிக்காரர்கள் ஒரு முறை திருச்செந்தூர் திட்டை, அதாவது ராஜத்திட்டை, தென்குடி திட்டை என்று சொல்வார்கள், தென்குடி திட்டை போன்ற குரு பரிகார ஸ்தலங்களை தரிசனம் செய்துவிட்டு வருவது சிறப்பு பலனை கொடுக்கும். மொத்தத்தில் 85 விழுக்காடுகள் சுப பலனை அடைக்குறை ராசியாக மேஷராசி அமைகிறது.